Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பேண்டேஜ் மற்றும் கட்டுகளின் சட்டங்கள். ஒருவருக்கு காயம் ஏற்பட்டு அதன் மீது கட்டு ஏதும் இல்லை என்றாலோ அல்லது கட்டு போட்டிருந்து அதை கழற்றி கழுவுவது சிரமம் இல்லாமல் இருந்தாலோ அவர் கட்டை அவிழ்த்து காயப்பட்ட இடத்தை கழுவ வேண்டும். ஒருவர் கட்டு போட்டிருந்து அந்த கட்டை கழற்றிவிட்டு ஒது செய்வது சிரமமாக இருப்பின் ஒது செய்யும் போது கட்டின் மீது தண்ணீரால் மசஹ் செய்து கொள்ளலாம். காயத்தை தவிர்த்து கட்டுக்கு கீழுள்ள பகுதிகளை கழுவ சாத்தியம் இருந்தால் கட்டை விலக்கி காயத்தை சுற்றியுள்ள பகுதிகளை கழுவ வேண்டும். மேலும் கட்டு போடப்பட்ட உறுப்பை கழுவும் முன்னரோ கழுவிய பின்னரோ அந்த உறுப்பை பூர்த்தியாக கழுவ முடியாததற்காக ஒரு தயமம் செய்து கொள்ள வேண்டும். குறிப்பு: ஹனஃபி மத்ஹபில் கட்டு போட்டிருப்பவர் ஈரக்கையால் கட்டின் மீது மசகு செய்தால் போதுமானது. தனியாக தயம்மம் செய்ய வேண்டியது இல்லை.